ராசிநாதன் குருவுக்கு எதிரியான சுக்கிரன், எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்துகின்றது. உங்களுக்கு பல நிம்மதியை தரக்கூடிய செய்திகள் வந்து சேருகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது என்ன சுக்கிர பெயர்ச்சி? ஏன்னா ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அதனால் என்ன நல்லது நடக்கும்னு தெரியல சார் அப்படின்ட்டு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்தால் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். ஏன் அப்படின்னு கேட்டால் களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரகன்னா திருமண உறவுக்கு சுக்கிரன், திருமணம் கடந்த உறவுக்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமைவதற்கு சுக்கிரன், நல்ல நண்பர்கள் அமையாமல் போவதற்கும் சுக்கிரன். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐசோலேட்டடாக இருப்பாங்க, தனிமை விரும்பியாக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலலாம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, மறைவு ஸ்தானத்தில் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது என்னமோ ஏதோ ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பதட்டமாகவே பண்ணுவாங்க. சில விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் இருக்கணும் அப்படின்ட்டு ரகசியமாகவே பண்ணுவாங்க. அதற்கும் காரணம் சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல வி விதத்தில் இருந்துட்டார்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட நல்ல நண்பர்கள் அமைவார்களோ அதற்கேற்றாற் போல உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் அமையும். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நல்லா இருந்துட்டா குரு சாதகமாக இல்லாட்டினா கூட சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் அசுர குரு மட்டும் கிடையாது, குரு பகவானுக்கு, பிரகஸ்பதி பகவானான குரு பகவானுக்கு மாப்பிள்ளையும் கூட. என்னதான் மாப்பிள்ளையாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கு எதிரி. அதாவது சுக்கிரனுக்கு மட்டும்தான் இறந்தவர்களை உயிர் உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். அதனால தான் சுக்கிரன் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல், குருவை காட்டிலும் பவர்ஃபுல். அதே சமயம் இந்த சுக்கிரன் சாதகம் இல்லாத இடத்துல இருந்துட்டார்னா, களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல இருந்துட்டார்னா, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, களத்திரம் நல்ல வாழ்க்கை துணை அமைவதில் விஷயத்திலும் சரி, நிம்மதி இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் போகும். ஸோ மனுஷன் நிம்மதியாக இருக்கணும்னா குரு இருந்து பிரயோஜனம் இல்லை, சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிர பெயர்ச்சி இந்த மாதத்தில் ஏற்படுகின்றது. மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படுகின்றது. பத்தொன்பதாம் தேதி ராத்திரி விடிஞ்ச இருபதாம் தேதி அந்த டைமில் ஏற்படுறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
ரிஷபராசி தன்னுடைய ஆட்சி வீடு. ரிஷபராசியில் ஆட்சி ஆட்சி வீட்டில் போய் அமரும் பொழுது, குருவோடு இணையும் பொழுது உங்களுக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் போய் அமர போகிறாரு. என்றைக்குமே என் வீட்டில் போய் உக்காந்தேன்னா நான் கொஞ்சம் அதிகாரமாக பேசுவேன்ல, அது மாதிரி சுக்கிரன் அந்த இடத்துல பவர்ஃபுல்லாக இருப்பார். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, சூரியன் கொஞ்சம் தள்ளி போயிடுவார். அதனால் சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் நெருக்கம் குறைவாக இருக்கிற நெருக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால அஸ்தங்கித பலனும் கிடையாது. அஸ்தங்கிதம்னா மறைவு ஸ்தானமும் கிடையாது. அதனால் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்த போகிறாரு. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசியை அறிவோம். மீன ராசி. மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குருவுக்கு எதிரியான சுக்கிரன், எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் இடத்துல மறையிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்துகின்றது. உங்களுக்கு பல நிம்மதியை தரக்கூடிய செய்திகள் வந்து சேருகின்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். வழக்குகளில் வெற்றி, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், ஆரோக்கியம் சார்ந்த சங்கடங்களிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுதல், பூமி தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானத்தில் குறைவு இருக்காது. இரண்டாம் இடத்துல புதன் இருக்காரு, அதனால் வருமானத்தில் குறைவே இருக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலும் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகும். நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களே சார், எதுவுமே ஸ்திரமாக சொல்ல மாட்டேன்னா இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவோ இருக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால இந்த வாய்ப்பை தான் சொல்ல முடியும். இந்த வாய்ப்பு உங்களுக்கு அமையுமா அமையாதாங்கிறது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து. அதுவும் தசாபுக்தியும் சாதகமாக இருக்கணும். ஏன்னா தசாபுக்திங்கிறது வந்து time table of your happenings. உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் ஸ்கூலில் டைம் டேபிள் போடுறோம்ல, அந்த டைம் டேபிள் தான் தசாபுக்தி. அந்த தசாபுக்தியில் என்ன மாதிரி கஷ்டம் வருங்கிறத சொல்கிறது வந்து, என்ன மாதிரி நல்லது வருங்கிறத சொல்கிறது வந்து கோச்சார ரீதியான பலன்கள். அதனால் இந்த கோச்சார ரீதியான பலன்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அது கஷ்டத்தை தருமா சந்தோஷத்தை தருமாங்கிறது வந்து உங்களுடைய தசாபுக்தியை வைத்து மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்க்கணுன்னு தான் நம்ம சொல்லுவோம். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலை வந்து கொண்டு இருக்கின்றது. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை வந்து விட்டது. அதனால் குரு அஸ்தமனமாக இருக்கார். ஜூன் ரெண்டாம் தேதி தான் குரு உதயமாகிறாரு. அதாவது he is rising, Guru rise ஆகிறார், ஜூபிட்டர் ரைசிங். அதனால் குரு ரைஸ் ஆனதுக்கு அப்புறம் தான், அதாவது உதயமானதற்கு பிறகு தான் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு மேலே தான் உங்களுடைய மரியாதைகள் உயரும், உங்களுடைய கௌரவம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சியானது மீனராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும்னா, எதிரிகளிடமிருந்து விடுதலை கிடைக்கும், ஆரோக்கியத்திலிருந்து ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், மருத்துவ ரீதியான சங்கடத்திலிருந்து விடுதலை கிடைக்கும், மன நிம்மதி ஏற்படும், வழக்குகளிலிருந்து விடுதலை கிடைக்கும், காரிய வெற்றி ஏற்படும். உபாதைகளிலிருந்து வெளிவருவதன் காரணமாக உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் ஏற்படும். இத்தனை நாளாக உங்களுக்கு சங்கடத்தை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்களிலிருந்தெல்லாம் சந்தோஷமான விடுதலை கிடைக்கிறதுனால இந்த சுக்கிர பயிற்சியின் காரணமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் மேலும் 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 அதிகரிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சிவ வழிபாடு செய்ய வேண்டும். சிவசக்தி ஸ்வரூபம், அந்த சிவசக்தி ஸ்வரூபத்தை வழிபட்டு வாருங்கள். ஐக்கிய மத்திய சூக்தம்னு ஒரு வேத மந்திரம் இருக்குது. அந்த வேத மந்திரத்தை சொன்னால் உங்கள் உறவுகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை, குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள். ஐக்கிய மத்திய சூக்தம் சொன்னால் இந்த மந்திரங்களின் பலன் உங்களுக்கு குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தும். பிரிந்தவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு சுக்கிரன் உதவிகரமாக இருப்பார். நன்மைகள் அதிகரிக்கும் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அம்பாளின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடந்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு எப்போ நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு அடியேனை தொடர்பு கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்வை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் ஒரு நல்ல அட்வைஸ் கிடைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திடும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.